Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்கள் தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது பொதுவான ராசி அமைப்புகளுக்கு உண்டான பொதுவான பலன்களாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற அனைத்து விதமான தினசரி நிகழ்வுகளும் எந்த விதமாக அமையும் என்ற ஜோதிட ரீதியான கணிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தாங்க 100% துல்லியமான பலன்களை கணிக்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள். எனவே இந்த ராசி பலன்களை ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாங்க. எப்பொழுது காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும், எப்பொழுது நீங்கள் காரியங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற ஒரு வழிகாட்டுதலாக நமது ராசி பலன் உங்களுக்கு உதவும். நண்பர்களே, நாம் 12 ராசிகளுக்கும் உண்டான தனித்தனி பலன்கள் வந்து தனித்தனி சேனலில் வழங்கி வருகிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனல் விருச்சிக ராசிக்கு மட்டுமே உண்டானது. ஸோ இந்த மாதிரி நாம சேனல் தனித்தனியாக வழங்குறதுனால துலாம், கன்னி, meenam, மேஷம் என்று தனித்தனி ராசிக்கும் தனித்தனி சேனல் மூலமாக ராசி பலன்களை வந்து நாம் பெருமையுடன் சிறப்பாக வழங்கி வருகிறோம். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா யூடியூப் அல்காரிதம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் காரணமாக நமது சேனல்கள் துலாம், கன்னி, meenam, makaram, மேஷம் போன்ற சேனல்கள் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதுங்க. நாங்கள் மேல்முறையீடு செய்துள்ளோம். அது மீண்டும் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தாங்க இருக்கு. ஒருவேளை நமது இந்த விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலும் ஒருவேளை தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்க மாதிரி எங்களுக்கு தோணுதுங்க. அதுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நீங்க தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரியான புதிய சேனல் ஒன்றை உருவாக்கி 12 ராசிகளுக்கும் ஒரே வீடியோல ராசி பலன்களை அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி புதிய வீடியோக்களை வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து அதில் பார்த்துக்கலாம். அந்த புதிய சேனலுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் சேனலின் பெயர் ஜெயசூர்யா ராசி பலன். அந்த பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் ஒரு நாளைக்கு முன்னாடியே நமது வீடியோக்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்குங்க. தினசரி ராசி பலன்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். எனவே உங்களுடைய ராசி பலன்கள், உங்களுடைய ராசி, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி என அனைவருடைய ராசி பலன்களையும் வந்து நீங்கள் சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது ஜெயசூர்யா ராசி பலன் பேக்கப் சேனல் உதவுங்க. ஏன்னா நம்ம சேனல் எப்போனா தடைப்படலாங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்கிறதுனால நான் அந்த பேக்கப் சேனலை உருவாக்கியிருக்கேன். அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம ராசி பலன்களை பார்க்க முடியும். அதனுடைய அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். மேலும் வீடியோவோட எண்டு கார்டுலையும் கொடுத்துருக்கேன், ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்ம ஜெயசூர்யா ராசி பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவுங்க. உங்களுடைய ராசி பலன்களும் அதில் வந்துடும். எனவே ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் குரோதி வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது விருச்சிகராசி அன்பர்கள் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். 7ஆம் இடத்துல குருவும் 9ஆம் இடத்துல புதன் பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதுமே நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராசிரமம் தினத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்க அன்போட கனிவோட மட்டும்தாங்க பேசணும். தவறான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தக்கூடாது. மிகவும் அமைதியாக இருப்பது இன்றைய தினம் வெகு சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் யாரு கூடயும் கடுமையாக நடந்துக்காதீங்க. அதுக்கு மாறாக கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு புதுசாக எதையுமே தொடங்குவதற்கு உகந்த நாள் அல்லங்க. அதனால புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. அப்படி செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுது, அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி புதிய முயற்சிகள் செய்வதற்கு தகுந்த ஆலோசனைகள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல எக்ஸ்பர்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்களை நீங்கள் கன்சல்ட் பண்ணி அவர்கள் மூலமாக புதிய முயற்சிகள் நிறைய நீங்கள் செய்யலாங்க. திடீர் முடிவுகள் எடுப்பதை இன்றைய தினம் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஏதாவது முக்கியமான முடிவுகள் வந்து வாழ்க்கைக்கு அவசியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாள் கழித்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எதிர்பாராத சில பயணங்கள் இன்னைக்கு ஏற்படுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகளை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். உங்களுடைய செலவுகளை நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய அனுபவ அறிவு கண்டிப்பாக பயன்படும். நிதானித்து செயல்படுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் கோவப்பட வேண்டாம். கோபம் என்பது குறுகிய பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கோவப்படாமல் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக காதில் வாங்கிட்டு நீங்கள் செயல்படணுங்க. ஏன்னா கோபம் காரணமாக மற்றவங்க என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்பட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்க மாட்டீங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா தவறான புரிதல் ஏற்படும். அதனால பல பிரச்சனைகள் உருவாகுங்கிறதுனால கோபம் தான் அதுக்குடைய அடிப்படைங்கிறதுனால கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறப்பான வகையில் நீங்கள் வந்து எல்லா விதமான சிக்கல்களிலும் இருந்து தப்பிக்க முடியும். ஸோ கோபத்தில் நீங்கள் இன்னைக்கு சிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு தான் நீங்கள் செயல்படணும். உங்களுடைய வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய ரிப்பேர்ஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்கள் சரி செய்து இயக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இந்த தினம் உங்களுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு தேவைகள் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் பூர்த்தியாகும். சில காரியங்கள் வந்து உடனடியாக முடியும், இல்லை சில விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நினைச்சதை விட கொஞ்சம் இழுபறியாக மாறி உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாங்க. இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் இன்றைய தினம் உங்கள் வேலைகளை பாருங்க. திருமண மாணவர்கள் மனதில் இன்னைக்கு தவறான எண்ணங்கள் உருவாகிறதுனால உங்க வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வதற்கு நிதானமாக நீங்க கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டும். அவசரப்படக்கூடாதுங்க. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் நிதானம் கண்டிப்பாக தேவை. உங்க வாழ்க்கை துணை கூட பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் வேலை போல் அதிகமாக இருக்கிறதுனால மனக்கலக்கங்கள், குழப்பங்கள் ஏற்படலாம். குழப்பங்களை தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய வேலை பற்றின சிந்தனையை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற சிந்தனைகளை, தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களது காரியங்களுக்கு உண்டான நல்ல ஒரு ஐடியாக்களை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் வேலை செய்வது நல்லது. முக்கியமான காரியங்கள் என்னென்ன முடிக்கணுங்கிறத ஒரு லிஸ்ட்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்போதான் மிஸ் பண்ணாமல் மறதினால எந்த காரியத்தையும் விட்டு போடாமல் நீங்கள் வந்து எல்லா காரியத்தையும் முடிக்க முடியும். மேலும் நீங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களை வந்து நல்லா பாசிட்டிவான நேர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களுக்கும் அந்த நேர்மறை எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக உருவாகுங்க. அதிகமாக இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, அதிகமாக இன்னைக்கு ட்ரிங்க்ஸ் எதுவும் பண்ணக்கூடாது. சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே.
முடிந்த அளவுக்கு நீங்கள் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லது. வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்கள் எல்லாரு கூடயும் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதலரோட எங்கேயாவது நீங்கள் அவுட்டிங் போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசுறது அல்லது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை வளர்த்துக் கொள்வதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஒழுக்கம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை நம்ம பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் பார்க்கும்போது எனது கணிப்பின்படி இன்றைய தினம் பிங்க் கலர் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் தகுந்த நபர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. திடீர்னு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஒரு நாள் கழித்து கூட முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால இன்னைக்கு அவசரப்பட வேண்டாம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் மூலமாக கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல உங்க கஸ்டமர் கூட எல்லாம் நீங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்காம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகளை தவிர்க்கிறதுக்கு நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகள் எது இருக்கு அப்படின்றத நீங்க வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. நிதானமா செயல்படுங்க. உங்களுடைய அறிவை, அனுபவ அறிவை பயன்படுத்தி உங்க காரியங்கள் முடிவெடுங்கள். உங்க செலவுகளை நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்றதுக்கும் உங்க அனுபவ அறிவு கண்டிப்பாக உபயோகப்படுங்க. கோபப்படாம மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கூட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நிதானமாக மற்றவங்க கருத்துக்களை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. அது தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துற மாதிரி நமது பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசிபலன் சேனலுக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னா நமது சேனல் எப்போ வேணா தடப்படலாங்கிற ஒரு நிலைமை இப்போ இருக்குங்க. அதை நம்ம மீட்டு கொண்டு வர வரைக்கும் உங்களுக்கு அந்த புதிய சேனல்ல ஜெயசூர்யா ராசிபலன் சேனல்ல அனைத்து ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களும் உங்களுக்கு ஒரே வீடியோல வந்துருங்க. கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான டைம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த சாப்டர்னு சொல்லுவாங்களே அதை கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக எந்த ராசி பலன் வேணுமோ அந்த டைமுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you friends. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have a wonderful day.